நண்பர்களே நமது சேனல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்க எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தால் அண்ணாமலை ஆதரவாளர்களான நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் அல்லவா எனவே சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேர ஒரு ஒரு லைக் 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 ஒரே மட்டும் கொடுத்தால் போதும் மேலும் நீங்கள் கொடுக்கும் போது ஆப்ஷன் உங்களுக்கு காண்பித்தால் அதையும் தட்டி விடுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சரி வாருங்கள் நாம் இன்றைய வீடியோவை பார்ப்போம் ஒரு மனிதனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு மனிதராக இருந்தாலும் நாம் போடக்கூடிய ஆடையிலே வித்தியாசம் இருந்தாலும் உண்ணக்கூடிய உணவுல வித்தியாசம் இருந்தாலும் நமக்கு டாலரன்ஸ் என்கின்ற வார்த்தை சகிப்புத்தன்மை என்கின்ற வார்த்தை வரும் பொழுது மட்டும்தான் ஒரு மனிதனை முழுமையாக மதிக்க நாம் கற்றுக்கொள்கின்றோம் ஏன்னா நமக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும் கூட அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் ஒற்றுமை இன்னைக்கு பாருங்க அபுதாபியில நேற்று நம்முடைய பிரம்ம விகாரி சாமி அவங்களை சந்திச்சேன் பிஏபிஎஸ் சாமி இந்த மந்திர் குறிப்பாக இந்த இந்து கோவிலை கட்டுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சாமி அந்த சாமி நான் கேட்டேன் ஐயா ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க இஸ்லாமிய நாடு இஸ்லாமிய நாட்டில் குறிப்பாக இந்த பகுதியில் மற்ற மதத்தினுடைய ஐடென்டிட்டி ஒரு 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 சிலையை கூட கொண்டு வர முடியாது எப்படி இதை சாதிச்சிங்க அதுக்கு பிரம்ம சாமி சொன்னார் ஒன்றுமே ஒன்றும் சாதிக்கிறேன் நான் அதாவது இங்கே இருக்கக்கூடிய ரூலர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட வெளிப்படையாக பேசினோம் வெளிப்படையாக நடந்து கொண்டோம் நாம் யார் என்பதை உண்மையாக புரிய வைத்தோம் இரண்டு பக்கமும் பரஸ்பர ஒரு நாயம் இருக்கும் பொழுது நம்முடைய இந்து சமுதாயத்தின் மீது அவர்களுக்கும் மரியாதை இருக்கும் பொழுது இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது நமக்கும் மரியாதை இருக்கும் பொழுது நம்பிக்கை இரண்டு மதத்திலும் பிறக்கிறது நம்பிக்கை வரும் பொழுது சகிப்புத்தன்மை வருகிறது சில விஷயத்தை பொறுத்துக்கணும் சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அற்புதமான கோவில் என்று சொன்னார்கள் சாமி அதோடு நிக்கலிங்க இன்னும் ஒரு படி போனாங்க ஒரு மணி நேரம் கோயிலை சுத்தி காமிச்சாங்க அந்த கோயிலை முழுமையா பாருங்க மகாபாரதம் கோயில் முழுவதும் இருக்கு ரொம்ப சந்தோஷம் சிவபுராணம் கோயில் முழுவதும் இருக்கு ரொம்ப சந்தோஷம் கோயிலுக்கு வெளியே அவங்க அந்த ரெட் ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா செதுக்கி கொண்டு வந்திருக்கின்றாங்க ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு முழுமையா இருக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் அவங்க எப்ப பூமிக்கு வந்தாங்க முழுமையா இருக்கு கிருஷ்ணனுடைய அவதாரத்திலிருந்து முழுமையா இருக்கு எல்லார்த்தையும் காட்டுறாங்க கடைசியா பாத்தீங்கன்னா முழுவதும் சுற்றி வந்தீங்கன்னா அந்த சுவர் எப்படி முடிக்கிறாங்கன்னா இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அவர்களுடைய மதகுருமார்களுக்கும் அந்த கோவில்ல ஒரு இடத்துல அவர்களுக்கும் கல்வெட்டு இருக்கு அப்படி என்றால் எங்களை மதித்து இந்த நாட்டில் எங்களுக்கு நிலம் கொடுத்து எங்களுடைய மதத்திற்கு மரியாதை கொடுத்து நீங்கள் பெருமை சேர்த்து இருக்கின்றீர்கள் உங்களுடைய மதத்திற்கும் நாங்கள் மரியாதை கொடுக்க விரும்புகின்றோம்னு கடைசியா பாத்தீங்கன்னா அதோடு நிக்கலீங்க இன்னைக்கு பாரதியர்கள் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வாசுதேவ குடும்பகம்னு சொல்றோம் மொத்த உலகமும் ஒரே ஒரு உலகம் ஒரே ஒரு மக்கள் என்று சொல்லுகின்றோம் காரணம் நாம் யாரும் பிறப்பின் அடிப்படையில் இங்கேதான் பிறப்பேன் என்று நாம் முடிவு செய்யவில்லை ஆண்டவன் அனுப்பியிருக்கிறார் அதனால தான் நம்முடையதுல ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தின்னு அடிக்கடி சொல்றோம் அந்த ஓம் சாந்தி என்பது அமைதிங்கிறோம் அமைதி எல்லா மனிதர்களும் அமைதியாக இருக்கட்டும் எல்லா இனமும் அமைதியாக இருக்கட்டும் மிருகங்களும் அமை அமைதியாக இருக்கட்டும் பஞ்ச பூதங்களும் அமைதியாக இருக்கட்டும்னு அந்த ஓம் சாந்தி தராக மந்திரத்தை எல்லா இடத்துலையும் சொல்றோம் இந்த இன்னொரு சிறப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நாம் இந்து மதத்தை காட்டிட்டோம் நம்முடைய கலாச்சாரத்தை காட்டிட்டோம் இஸ்லாமிய மதத்திற்கும் மரியாதை கொடுத்துட்டோம் அதை தாண்டி பதினான்கு கலாச்சாரங்களுடைய கதை அங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள் கடைசியா நீங்க வந்தீங்கன்னா பதினாறு கலாச்சாரத்தினுடைய கதை எஸ்கிமோ அவங்களுக்கு ஒரு கல்வெட்டு அமெரிக்காவில் ரெட் இந்தியன்ஸ் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு ஈஜிப்டியன் சுமேரியன் சிவிலைசேஷன் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு அடிப்படையில் எல்லா மதமும் அமைதியை மட்டும்தான் போதிக்கின்றது என்பதை அந்த பதினாறு கல்வெட்டத்தில் கலாச்சாரத்தில் காட்டுறாங்க அதை யாரு பார்த்தாலும் கூட நம் மதத்தின் மீது மரியாதை வருமா வராதுங்களா இந்த கோவில்ல உங்கள் மதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை மற்ற மதத்திற்கும் நீங்க இடத்த ஒதுக்கி இருக்கிறீங்க கோயில்ல பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பில்லர்ஸ் இருக்கு ஏழு எமிரேட்ஸ்க்கு மரியாதை கொடுப்பதற்காக ஏழு இந்திய கடவுளை உள்ள வச்சிருக்கிறோம் இந்தியாவுடைய வேறு வேறு பகுதி ஜெகநாதர் ஒரிசா பகுதியில் இந்தியாவுடைய கடவுள் அவருக்கு ஒரு இடம் ஐயப்பன் கேரளா அவருக்கு ஒரு இடம் திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் அவருக்கு கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்கு சிவருமான் தன்னுடைய குடும்பத்தோடு ஸோ ஏழு டவர்ஸ் இருக்குது ஏழு அரபு எமிரேட்ஸுக்கும் முக்கியத்துவம் அப்போ என்னாச்சுங்க ஆரம்பத்தில் இங்கே இருக்கக்கூடிய ரூலர்ஸ் அஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க நம்முடைய நம்பிக்கையை பார்த்து ஏழு ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து பத்து ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து பதினஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க இன்னைக்கு முப்பது ஏக்கர் கொடுத்து இன்னும் லேண்டு கொடுக்குறோம் அங்கே டெவலப் பண்ணுங்க இன்னைக்கு புத்த புத்த மதத்தில் இருக்கக்கூடிய பிச்சுக்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த அபுதாபியினுடைய ரூலர் என்ன சொல்றாங்க முதல்ல போய் இந்த கோயில பாருங்க அந்த சாமியிட்ட பேசுங்க அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு வாங்க அதன் பிறகு உங்களையும் நாங்கள் கவனிக்கின்றோம் உங்களுக்கு நாம கொடுக்கிறோம் இது நம்ம ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல் மெசேஜ் வெரி பவர்ஃபுல் மெசேஜ் இன்னைக்கு நமக்கு இது தேவைப்படுகிறது நம்ம வந்து வேறு வேறு மொழின்னு சொல்லிட்டு போயிடுறோம் மொழிகளால் சண்டை இன்னைக்கு தமிழ்நாட்டில் கர்நாடகால வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிறு சிறு விஷயங்களுக்காக சிறு சிறு விஷயங்களுக்காக எல்லாம் சண்டை போட்டுக்கிறோம் ஏன்னா நம்ம என்ன கேட்கிறோம் எனக்கும் உனக்கும் ஒரு வேற்றுமை வேற்றுமை இருக்கு நான் வேற்றுமையை மட்டும் பாக்குறோம் ஆனா எத்தனையோ ஒற்றுமையை நாம் பார்க்க ஆரம்பித்தால் எப்படி நமக்குள்ள ஒரு பிரிவுகள் வரும் நமக்குள்ள வேறு வேறு மொழிகளாக இருந்தாலும் கூட எப்படி நமக்குள்ள ஒரு வேற்றுமை வரும் இதை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க அபுதாபியில இந்த இந்து கோவிலை பார்க்கும் பொழுது அந்த பிரம்மவிகாரி சுவாமி அவர்கள் பிஏபிஎஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மாங்ஸ் எல்லா சன்னியாசிகளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அற்புதமான இடத்துல ஒரு கோவிலை உருவாக்கி இன்னைக்கு மூணு மில்லியன் பேர் முப்பது லட்சம் பேர் அந்த கோவிலுக்கு போயிருக்காங்க இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்திருப்பீங்க முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நாம் இந்து மதத்தை காட்டிட்டோம் நம்முடைய கலாச்சாரத்தை காட்டிட்டோம் இஸ்லாமிய மதத்திற்கும் மரியாதை கொடுத்துட்டோம் அதை தாண்டி பதினான்கு கலாச்சாரங்களுடைய கதை அங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள் கடைசியா நீங்க வந்தீங்கன்னா பதினாறு கலாச்சாரத்தினுடைய கதை எஸ்கிமோ அவங்களுக்கு ஒரு கல்வெட்டு அமெரிக்காவில் ரெட் இந்தியன்ஸ் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு ஈஜிப்டியன் சுமேரியன் சிவிலைசேஷன் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு அடிப்படையில எல்லா மதமும் அமைதியை மட்டும்தான் போதிக்கின்றது என்பதை அந்த பதினாறு கல்வெட்டத்துல கலாச்சாரத்துல வராதுங்களா இந்த கோவில்ல உங்கள் மதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அத மற்ற மதத்திற்கும் நீங்க இடத்த ஒதுக்கி இருக்கிறீங்க கோயில்ல பாத்தீங்கன்னா ஏழு ஏழு பில்லர்ஸ் இருக்கு ஏழு எமிரேட்ஸ்க்கு மரியாதை கொடுப்பதற்காக ஏழு இந்திய கடவுளை உள்ள வச்சிருக்கிறோம் இந்தியாவுடைய வேறு பகுதி ஜெகநாதர் ஒரிசா பகுதியில் இந்தியாவுடைய கடவுள் அவருக்கு ஒரு இடம் ஐயப்பன் கேரளா அவருக்கு ஒரு இடம் திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் அவருக்கு கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்கு சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு சோ ஏழு டவர்ஸ் இருக்குது ஏழு அரபு எமிரேட்ஸுக்கும் முக்கியத்துவம் அப்போ என்னாச்சுங்க ஆரம்பத்தில் இங்க இருக்கக்கூடிய ரூலர்ஸ் அஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க நம்முடைய நம்பிக்கையை பார்த்து ஏழு ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து பத்து ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து பதினஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க இன்னைக்கு முப்பது ஏக்கர் கொடுத்து இன்னும் பக்கத்துலேயும் லேண்ட் கொடுக்குறோம் அங்கேயே டெவலப் பண்ணுங்க இன்னைக்கு புத்த புத்த மதத்தில் இருக்கக்கூடிய பிச்சுக்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த அபுதாபியினுடைய ரூலர் என்ன சொல்றாங்க முதல்ல போய் இந்த கோயில பாருங்க அந்த சாமியிட்ட பேசுங்க அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு வாங்க அதன் பிறகு உங்களையும் நாங்கள் கவனிக்கின்றோம் உங்களுக்கு நாம கொடுக்கிறோம் இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல் மெசேஜ்ங்க வெரி பவர்ஃபுல் மெசேஜ் இன்னைக்கு நமக்கு அது தேவைப்படுகிறது நாம வந்து வேறு வேறு மொழின்னு சொல்லிட்டு போயிடறோம் மொழிகளால் சண்டை இன்னைக்கு தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிறு சிறு விஷயங்களுக்காக சிறு சிறு விஷயங்களுக்காக சண்டை போட்டுக்கிறோம் ஏன்னா நம்ம என்ன கேட்கிறோம் எனக்கும் உனக்கும் ஒரு வெற்றுமை வேற்றுமை இருக்கு நான் வேற்றுமையை மட்டும் பார்க்கறோம் ஆனால் எத்தனையோ ஒற்றுமையை நாம் பார்க்க ஆரம்பித்தால் எப்படி நமக்குள்ள ஒரு பிரிவுகள் வரும் நமக்குள்ள வேறு வேறு மொழிகளாக இருந்தாலும் கூட எப்படி நமக்குள்ள ஒரு வேற்றுமை வரும் இதை அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க அபுதாபியில இந்த ஹிந்து கோவிலை பார்க்கும் பொழுது அந்த பிரம்ம விகாரி சுவாமி அவர்கள் பிஏபிஎஸ்ல இருக்கக்கூடிய மாங்க்ஸ் எல்லா சன்னியாசிகளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அற்புதமான இடத்துல ஒரு கோவிலை உருவாக்கி இன்னைக்கு மூணு மில்லியன் பேர் முப்பது லட்சம் பேர் அந்த கோவிலுக்கு போயிருக்காங்க நண்பர்களே இந்த வீடியோவை பார்த்த உங்களில் பலர் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்திருக்கீங்க அண்ணாமலை ஆதரவாளர்களான நாம் அனைவரும் ஒன்று சேர சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் ஒரே ஒரு லைக் கொடுப்பதன் மூலம் இந்த வீடியோ நம்மை போன்ற அண்ணாமலை ஆதரவாளர்களிடம் சென்று சேரும் அப்படியே நீங்கள் லைக் கொடுக்கும் ஹைப் ஆப்ஷன் உங்களுக்கு காண்பித்தால் இந்த வீடியோவை ஹைப் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சரி நண்பர்களே மீண்டும் அடுத்த ஓர் அருமையான வீடியோவில் இணைவோம் நன்றி வணக்கம்